இல்ல, நீ ஒரு தடவை கூட எந்த பொசிஷன்லயும் இல்ல தமிழ்நாட்டுல அரசுல. இதுக்கு முன்னாடியே இந்த ஆட்டம் ஆடுற திரு விஜய் அவர்கள் நாளைக்கு தப்பி தவறி ஏதாவது ஒரு பதவி வந்துட்டா தமிழ்நாடு ஐயோ ஒருத்தர்கிட்ட படுறது போறம்பா. உங்க சுயநலத்துக்காக, உங்க ஹைப்புக்காக, உங்க மாச காட்டுறதுக்காக பிச்சைக்கார புத்தி பாமர மக்களோட வாழ்க்கைய வளருது. கரூரே ஒரு மார்ச்சுரி மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளவு குடும்பங்கள் இன்னைக்கு தன்னோட ஒரே குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தை, ஒரு வயசு குழந்தை, அன்னைக்கு ஒருத்த பார்த்தா பிள்ளைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல வராரு, இறந்து போன பிள்ளை, ஐயோ என் பிள்ளை போயிடுச்சே போயிடுச்சேன்னு. இன்னுமாயா புத்தி வரல உங்களுக்கு? இன்னுமாயா we stand with Vijay? அவர் தலைவரா ஃபெயிலியர்.
இன்னும் அந்த தரப்புல விஜய் அண்ணா நாங்க உங்க கூட இருக்கோன்றதை ட்ரெண்ட் பண்றாங்க.
அதுதான் சொல்ற, மக்களோட அடிமுட்டாள்தனம். ஒரு இழப்பு நடந்தப்புறம் அந்த தலைவர் மேல தப்பு, இந்த கட்சி மேல தப்பு, அரசாங்கம் மேல தப்பு, போலீஸ் மேல தப்புன்னு என்ன வேணா சொல்லலாங்க. இழப்பு யாருக்கு? இப்படி இப்படிப்பட்ட ஒரு துக்கத்தை ரொம்ப மனசு வலிக்குதுங்க, பேசக்கூட முடியல. அந்த டைம் கிளம்பி போயிட்டாருன்னு வச்சுப்போம். சரி, சென்னை ரீச் ஆனப்புறம் கூட கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்து ரிட்டர்ன் வந்திருக்கலாமே.
ஊடகத்துல செய்தி வந்துட்டே இருக்கு.
ஏன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு முதலமைச்சரா என்ன பண்ணணும் இந்த நேரத்துல? போய் ஹாஸ்பிட்டல்ல போய் இரங்கல் தெரிவிக்கிறாரு. ஏயா இத நானும் நீயும் தானே பண்ணுவோம்? இதே ஒரு வீக் டேஸ் வச்சிருந்தா இந்த கூட்டம் வந்திருக்குமா? எதுக்காக அவர் வேணும்ட்டே சாட்டர்டே சண்டே வைக்கிறாரு? அந்த கூட்டத்தை காமிக்கணும், அந்த மாச காட்டணும். சோ ஒரு ஹைப் பைத்தியம் அவரு திரு விஜய் அவர்கள். திமுக அரசாங்கம் சரியில்லை, திமுக ஆட்சி தமிழ்நாட்டை அழிக்குது, மாற்றம் வேணும்னு சொல்லிதானே நீ களத்திலேயே இறங்கி இருக்க.
வர
அப்போ அந்த அரசியே நம்ம வந்து நம்பி நான் மீட்டிங் நடத்தினேன்னு சொன்ன என்ன அர்த்தம்? என் ரசிகனா இருந்தாலும் அவன் அழியட்டும், அவன் குழந்தையா இருந்தா என்ன, கர்ப்பிணி பெண்ணா இருந்தா அவன் என்ன வேணா ஆட்டும். நான் அங்க வந்து ஒரு ஹீரோ மாதிரி நிக்கணும், ஸ்பீச் கொடுக்கணும், அது வைரல் ஆகணும், ட்ரெண்டிங் ஆகணும்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு பிஜேபி சார்ந்த பிரியாஸ்ரீ அவர்கள் நிகழ்வு இணைகிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்மா.
கிட்டத்தட்ட ஏற்படக்கூடாத நடக்கக்கூடாத ஒரு துயர சம்பவம் தமிழ்நாட்டில் இந்திய வரலாற்றில் முதன்முறையாக கரூரில் நடந்திருக்கு. இதற்கு பிறகாவது இதை யார் பொறுப்பேற்கணும்? இதில்
அதாவது இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்குமா அப்படின்ற ஒரு நெஞ்சை உடைக்கும் சம்பவம். இதுல முக்கியமா பார்த்தோம்னா பதினேழு பெண்கள் பலியாகி இருக்காங்க, பத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் பலியாகி இருக்காங்க இது வரைக்கும் வந்த நம்பர்ஸ். ஸோ ஒரு சின்ன சின்ன குழந்தைகள், ஒரு வயசு ஒன்றரை வயசு குழந்தைகள், ஏயா உன் வீட்டு பிள்ளைய உன் வீட்டு பிள்ளைய ஒரு அரசியல் நிகழ்ச்சிக்கு ஒரு ஒரு கூட்டத்துக்கு ஏன் கூட்டிட்டு போறாங்க தாய்மார்கள்? நான் தாய்மார்களை கேட்கிற முதல் கேள்வி ஏன்? ஏன்னா உங்க வீட்டு பிள்ளை உங்க வீட்டு சொத்து, உங்க வீட்டு பிள்ளை உங்களுக்கு ஒரு பிள்ளை. இன்னைக்கு பிள்ளை போனப்புறம் ஐயோ என் பிள்ளை போயிடுச்சே போயிடுச்சேன்னு அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது அப்படியே மனசு வலிக்குது. உங்க வீட்டு பிள்ளை, நான் ஒரு ஒருத்தரையும் கேட்க விரும்புறேன், ஒரு ஒரு குடும்பத்தினரையும். இன்னைக்கு டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்தாச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாலே ரெண்டாவது மாநிலமா இருக்கு வளர்ச்சியில, மகாராஷ்டிராக்கு அப்புறம். சோ இவ்வளோ வளர்ந்த தமிழ்நாடு இன்னைக்கு நம்ம இவ்வளோ படிச்சவங்க, தமிழ்நாடுல படிச்சவங்க சதவீதம் அதி அதிகம், படிச்சு வேலைக்கு போய் நல்ல வெல் எஜுகேட்டட் பீப்புள் எல்லாரும் ஏன் படிக்காதவங்க மாதிரி ஒரு சென்ஸ்லெஸ்ஸா இப்படி விஜய் அவர்கள் வந்தா அவங்க பின்னாடியே பைக்ல போறதும் ஆஹ் பின்னாடியே போட்டோ எடுத்துட்டு போறதும், அவங்க முன்னாடி போறது கூட தெரியாது, பின்னாடியே பாக்குறதும், அவரை ஒரு ஒரே ஒரு அந்த அவரை ஒரே ஒரு வியூ பார்க்கணும்னு சொல்றதுக்காக மரத்து மேல ஏறி குதிக்கிறதும், அந்த மாநாட்டிலேயே பார்த்தோம் ஒரு ஆறடி கம்பத்தை உயர உயர கம்பத்தை ஏறி குதிக்கிறதாவும், இதெல்லாம் எதுக்கு எதுக்கு? அதாவது கொஞ்சம் நம்ம மக்கள் வந்து விழித்து எழுந்துக்கணும், அவ்வளவுதான் நான் கேட்டுப்பேன். ஏன்னா ஒரு அரசியல் ஒரு அரசியல் கூட்டம் நடக்குது, ஒரு அரசியல் கூட்டம் நடக்குது. சரி, நடிகனா இருந்து அரசியலுக்கு வந்த திரு விஜய் அவர்கள் எல்லாருமே அவர் ஒரு நடிகர் ஸ்தானத்துல பார்த்துட்டு ஒரு ரசிகனா அந்த கூட்டத்துக்கு போறாங்க. ஏன்னா இது ஒரு அரசியல் கூட்டம் நம்ம எடுக்க முடியாது. ஒரு விஜய், நடிகர் விஜய் அவர்களை பார்க்க வந்த ஒரு ரசிகர் கூட்டம். ஏன்னா ஒரு அரசியல் கூட்டம்னா இவ்வளவு ஒரு கர்ப்பிணி பெண்களும் இவ்வளவு ஒரு குழந்தைகளும், ஒரு வயசு குழந்தை ஒன்றரை வயசு குழந்தை, மனசு வலிக்குதுங்க பார்க்கும் போதே. இவங்களெல்லாம் கூட்டிட்டு போயிருக்காங்கன்னா இது ஒரு அரசியல் கூட்டம் இல்ல.
இல்லை, இந்த இழப்பை அந்த குடும்பங்கள் எப்படி சமாளிக்கும்? குழந்தைன்றது
ரொம்ப அதாவது இது வந்து ஒரு சொல்லவே முடியாத ஒரு இழப்பு. ஏன்னா ஒரு கூட்டம்ன்றது நடந்தாச்சு, முடிஞ்சாச்சு, அந்த தலைவர் அவர் போயிட்டாரு புறப்பட்டு. ஆனா அதுக்கப்புறம் karur ஒரு ஒரு மரண படுக்கை மாதிரி காட்சி அளிக்குது. கரூரே ஒரு மார்ச்சுரி மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு. அந்த அளவு மரண ஓலைகள் எங்க பார்த்தாலும். அந்த வேலுச்சாமிபுரம் அந்த போட்டோஸ் பாருங்க, பதிவுகளை எப்படி இருக்கு. ஒரு ஒரு இடமும் செருப்புகளும் துண்டுகளும் ஒவ்வொரு துணிகளும் அப்படி வீசப்பட்டிருக்கு. சோ இன்னைக்கு அந்த குடும்பங்கள், எவ்வளவு குடும்பங்கள் இன்னைக்கு தன்னோட ஒரே குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தை, ஒரு வயசு குழந்தை, அன்னைக்கு ஒருத்த பார்த்தா பிள்ளைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல வராரு. இறந்து போன பிள்ளைய ஐயோ என் பிள்ளை போயிடுச்சே போயிடுச்சேன்னு கதறிட்டு வராரு. இப்படி ஒரு அவல நிலை மக்கள் வந்து ஏன் வர வச்சுக்கிறாங்க அப்படின்ற கேள்விதான் என் மனசுல எழும்புது. ஏன்னா அந்த பிள்ளைகள் போயிடுச்சு, சரி அரசு நிவாரணம் கொடுக்குது, ஆஹ் மத்திய அரசு கொடுக்குது, மாநில அரசு கொடுக்குது, தவெக கொடுக்குறாங்க, பாஜகலையும் கொடுக்குறாங்க, எல்லாம் சரி. ஆனா அந்த நிவாரணத்தை தாண்டி இன்னைக்கு அந்த ஒரு பிள்ளையோட வாழ்க்கை போயிடுச்சு இல்ல, ஒரு குடும்பம் இன்னைக்கு வாழ்க்கை முழுக்க வாழ்க்கை முழுக்க இந்த ஒரு இழப்பு மீள முடியாத ஒரு இழப்பாயிடுச்சே.
நடுத்தெரு
சொல்லுங்க, இந்த ஒரு நாள் எந்த ஒரு நாள் நம்ம வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு இனிய நாள்னு நினைச்சு அந்த இடத்துல வந்தாங்களோ, இன்னைக்கு வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு மிக துயரமான நாள் ஆயிடுச்சுல. அதாவது ஒரு அந்த பிள்ளைங்க, ஒரு ஒரு அம்மாக்களுக்கும் நான் ரெக்வஸ்ட் பண்றது, உங்க பிள்ளைங்க, உங்க அது உங்க பிள்ளைங்களை உங்க வீட்டு சொத்து. இந்த மாதிரி பொது நிகழ்ச்சிக்கு கூட்டமான நிகழ்ச்சி கூட்டிட்டு போகாதீங்க. சரி, நீங்க முதல்ல போயிருந்தப்போ, ஏன்னா திரு விஜய் அவர்கள் வரப்போ ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் லேட் ஆயிடுச்சு.
இயல்பாக ஆகுது அது.
அது நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப கரெக்டான பாயிண்ட், சரியான பாயிண்ட். அவரோட ஒரு ஒரு மீட்டிங்கும் கவனிச்சுதாங்கன்னா ஏழு எட்டு மணி நேரம் லேட்டா தான் அவர் வராரு. இது வந்து ஸ்டாண்டர்டு ஸ்டாண்டர்ட் பாலிசி ஸ்டாண்டர்ட் பாலிசி.
இது அவர் மாத்தவே இல்லை, எங்கேயுமே மாத்தல. பாலிசி
அதுக்கப்புறம் வருவோம், அது அவர் மேல தப்பு, அதுக்கப்புறம் வருவோம். அதை தாண்டி நம்ம ஒரு விஷயம், ஒரு இழப்பு நடந்தப்புறம் அந்த தலைவர் மேல தப்பு, இந்த கட்சி மேல தப்பு, அரசாங்கம் மேல தப்பு, போலீஸ் மேல தப்புன்னு என்ன வேணா சொல்லலாங்க. இழப்பு யாருக்கு? இழப்பு இன்னைக்கு யாருக்கு? அந்த ஒரு ஒரு குடும்பமும் தவிக்குதுங்க, தவிக்குதுங்க கிடந்து. தமிழ்நாட்டு மரண படுக்கையில், தமிழ்நாட்டின் கருப்பு தினம் இது. ஏன்னா இன்னைக்கு உலகமே தமிழ்நாட்டை திரும்பி பாக்குது. தமிழ்நாட்டை தலைகுனிய வைக்க மாட்டேன்னா தமிழ்நாடு இன்னைக்கு தலை குனிஞ்சிருச்சே. தமிழ்நாடு மரண ஓலையில் மிதக்குது இன்னைக்கு. ஒரு ஒரு குடும்பத்தோட இழப்ப நினைச்சு பாருங்க. வாழ்க்கை முழுக்க அந்த அம்மாவோட மனசு எப்படி தவிக்கும் ஒரு ஒரு நொடியும் யோசிச்சு பாருங்க. மீள முடியாத துக்கம்ங்க. அதுவும் எவ்வளவு இளைஞர்கள், சின்ன சின்ன பசங்க, வாழ வேண்டிய வயசு, வாழ வேண்டிய வயசு. அவங்க அம்மா அப்பாக்கள் எவ்வளவு கனவோட இருந்திருப்பாங்க அவங்கள பத்தி. ஒரு அம்மா பேட்டி கொடுக்குறாங்க, அவருக்கு இன்னைக்கு நிச்சய நாள். அவர் பல வருஷமா லவ் பண்ணி அந்த பொண்ணை நிச்சயம் பண்ணி வச்சோம். இன்னைக்கு நிச்சய நாள் அன்னைக்கு இப்படி இப்படிப்பட்ட ஒரு துக்கத்தை ரொம்ப மனசு வலிக்குதுங்க, பேசக்கூட முடியல. ஒருத்தரும் நான் என்ன சொல்றேன், ஒவ்வொருத்தரும் பொறுப்பா நடந்துக்கணுங்க. நம்ம நாட்டுல நம்ம வாழ்க்கை நம்ம கையில, நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பொறுப்பா நடந்த அப்புறம் இவங்க அவங்கன்னு நம்ம சொல்லி நம்ம மின்காலம் மாதிரி இல்ல. முன்னாடி ஒரு அரசியல் கூட்டம் வச்சாங்கன்னா ஒரு பத்து வருஷம் முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலத்துல, அந்த காலத்துல எல்லாம் அண்ணா காமராஜர் இருந்த காலத்துல அரசியல் கூட்டம் வச்சாங்கன்னா அப்போ ஒரு டெக்னாலஜி இல்ல, எல்லாரும் அந்த கூட்டத்துக்கு போனாதான் அந்த ஸ்பீச்சை கேட்க முடியும். இன்னைக்கு அப்படி இல்லையே, டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்துருக்கே, ஃபுல்லா லைவ் ஸ்ட்ரீமிங் எல்லா மீடியாலும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
பண்ணிட்டே இருந்தாங்க அன்னைக்கு முழுக்க.
ஆமா
இந்த கூட்டம் வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணமாக பார்க்கப்படுது. ஊடகமும் அந்த வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு.
கண்டிப்பா அதுவுமே, அதாவது ஊடகம் அந்த வேலையை பண்றதுன்றதை தாண்டி திரு விஜய் அவர்களுக்கு ஒரு மீடியா கிரேஸ் அப்படின்னு எனக்கு தோணுது, ஒரு மீடியா ஹைப். இந்த ஸ்டார்டம்ல இருக்கிறவங்களுக்கு ஜென்ரலி பாத்தீங்கன்னா இந்த மீடியால இருக்கிறவங்களுக்கு, இந்த ஸ்டாரா இருந்தவங்களுக்கு அவங்கள மீடியா ஃபாலோ பண்ணி பண்ணி அவங்க பழகிட்டாங்க. அந்த ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் சைக்காலஜி கண்டிப்பா விரும்புறார்.
அதுக்கு அதை இப்பவும் விரும்புறாரா விஜய் அவர்கள் அரசியல் தலைவராக ஆன பிறகு?
அரசியல் தலைவரா ஆகிட்டாரான்ற கேள்வி வருது இந்த இடத்துல. அவர் ஒரு அரசியல் தலைவரா தன்னை மாற்றிக்கொண்டாரா, தன் மனநிலையை மாற்றிக்கொண்டாரான்ற கேள்வி ஒரு மிகப்பெரிய கேள்வி இன்னைக்கு வைக்கணும். ஏன்னா ஒரு அரசியல் கூட்டம் மாதிரி நடத்தலையேங்க அவரு, ஒரு அரசியல் கூட்டம் மாதிரி நடத்தலையே. சரி, ஒரு கர்ப்பிணி பெண்கள் வராங்க, ஒரு சின்ன பிள்ளைங்க, பச்சை பிள்ளைங்க வராங்க, உங்க கட்சியினர், உங்க கட்சியை சார்ந்த அங்க ஆர்கனைசர்ஸ் அங்க இருக்காங்கல்ல களத்துல, அவங்க திருப்பி வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதானுங்க. ஏழு எட்டு மணி நேரம் கேப் இருந்துச்சுல. இப்ப திடீர்னு விஜய் அவர்கள் தப்பி தவறி வானமே இடிஞ்சு விழுந்தா கூட அவர் வராத மாதிரி தப்பி தவறி டயத்துக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ சரி ஓகே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவர் ஏழு எட்டு மணி நேரம் தாண்டி தானே வர்றாரு, அவ்வளோ கேப் இருக்குல்ல. அங்க தாவேக்காவினர் களத்துல இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க? அவங்க ஏன் அவங்க ஏன் இவங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்பல?
அனுப்பியிருக்கலாம் இல்லையா? பெண்களையும் குழந்தைகளையும் அனுப்பியிருக்கலாம்.
பெண்களையும் குழந்தைகளையும் கர்ப்பிணி பெண்களையும் ஒரு ஒருத்தர் பாவம் அழறாருங்க, ஒரு கர்ப்பிணி பெண் ஏழு மாசம் கர்ப்பிணியா இருக்காங்க, அவங்க புருஷன் மாண்டுட்டாரு இல்ல.
பெண்களையும் ஆமா ஆமா
அந்த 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 பெண்ணோட அவல நிலைய யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் இதுக்கு பதில் சொல்லுவாரா?
இல்ல, பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போலே அவர்.
போலியே. அதுதான் இதுல இருக்கிறதுலே இதுதான் மக்கள் விழித்துக்கணும்ன்ற இந்த இடத்துலதான் மக்கள் விழித்து எழுந்துக்கணும். என்னதான் அவர் வந்து பேச்சுல என் நண்பா நண்பி தோழா தோழி அப்படின்னு என்னதான் ஆரவாரம் செஞ்சாலும் அந்த வார்த்தைக்கு உண்மையா நடந்தாரா இன்னைக்கு? அந்த வார்த்தைக்கு இன்னைக்கு உண்மையா நடந்தாரா? களத்துல உங்க உங்க மீட்டிங்ல சரி அரசாங்கம் பொறுப்பு, அரசாங்கம் இது சதி பண்ணிருக்கு அப்படின்னு வச்சுப்போம். ஆனா உங்களுக்கு தான் அரசாங்கத்தோட லட்சணம் தெரியுமே.
திமுக அரசாங்கம் சரியில்லை, திமுக ஆட்சி தமிழ்நாட்டை அழிக்குது, மாற்றம் வேணும்னு சொல்லிதானே நீ களத்திலேயே இறங்கி இருக்க.
வர
அப்போ அந்த அரசையே நம்ம வந்து நம்பி நான் மீட்டிங் நடத்தினேன்னு சொன்ன என்ன அர்த்தம்? எந்த அரசு நீ எதுக்குறியோ, எந்த அரசோட ஆட்சி சரியில்லைன்னு நீ களத்துல இறங்குறேன்னு சொல்றியோ, அந்த அரசு தான் நம்பி தான் நான் இந்த மீட்டிங் நடத்தினேன்னு சொன்னா அப்போ அது என்ன? அது பேச்சு வந்து கேலி பேச்சா இருக்கு. உங்களுக்கு நீங்க பாடி கார்ட்ஸ் வச்சிருக்கீங்களா? அரசு நம்பியா வச்சிருக்கீங்க? உங்களுக்கு நீங்க தனிப்பட்ட பாடி கார்டு வச்சிருக்கீங்கல்ல,
அவருக்கு ஒன்றும் ஆகல, அவர் பாதுகாப்பா தான் இருக்காரு. இப்போ
அதுதான் சொல்றேன். அவர் தனிப்பட்ட தான் பாதுகாப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி பண்ணிக்கிறாருல்ல, அப்போ அதே பாதுகாப்பு உங்க மக்களுக்கு கொடுக்க வேண்டாமா? உங்களை தேடி வர ஒரு ரசிகன், உங்களை தேடி வர மக்கள், அவங்களுக்கு நீங்க இன்னும் தலைவராவே ஆகல, இன்னும் நீங்க ஒரு எலெக்ஷனை கூட ஃபேஸ் பண்ணல. அப்போ இன்னைக்கு நீங்க ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு தருணத்துல இருக்கீங்க. மக்களோட மக்களா நான் இருக்கேன், என்ன நம்பி வர மக்களுக்கு நான் என்ன இருந்தாலும் I will stand by them, நான் மக்களோட இருப்பேன் அப்படின்னு நீங்க ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு தரு தருணத்துல இப்படி ஒரு வரலாறு காணாத இழப்பீடு நடந்திருக்கு. அவர் பாட்டு பிரைவேட் ஜெட்ல கிளம்பி போயிட்டாரு.
இப்ப கூட போய் பார்க்கல, இப்ப கூட பார்க்கல.
இது வரைக்கும் பார்க்கலையே, இது வரைக்கும் பார்க்கலையே பிரைவேட் ஜெட்ல. சரி, நான் என்ன சொல்றேன், அந்த டைம்ல அவர் ஒரு திணறல்ல, ஒரு சோகத்துல, ஏதோ ஒண்ணு அதிர்ச்சியில என்ன வேணா சொல்லுவோம், அதுல கிளம்பி போயிட்டாரு. ஏன்னா அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை, இது புது விஷயமா இருந்திருக்கும். அந்த டைம் கிளம்பி போயிட்டாருன்னு வச்சுப்போம். சரி, சென்னை ரீச் ஆனப்புறம் கூட கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்து ரிட்டர்ன் வந்திருக்கலாமே.
ஊடகத்துல செய்தி வந்துட்டே இருக்கு. ம்
செய்திகள் வந்துட்டே இருக்கே, இத்தனைக்கும் மக்கள் களத்துல இருந்து கேட்டுட்டே இருக்காங்க, விஜய் அவர்கள் ஏன் வரல, விஜய் அவர்கள் ஏன் வரல அப்படின்னு கேட்டுட்டே இருக்காங்களே.
இப்போ வரைக்கும் செய்தி வந்துட்டு இருக்கு, வரல. ம்
அது கூட புத்தியில உரைக்கலையா? அது கூட புத்தியில உரைக்கலையா? அப்போ நிஜமாவே நீங்க மக்களுக்காக களத்துல இறங்குறீங்களா, இல்ல உங்க மாச காமிக்கிறதுக்காக களத்துல இறங்குறீங்களா? இது ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா அவர் ஒரு மீடியா ஹைப்ப விரும்புறாரோ அப்படின்னு தோணுது. அதாவது நான் என் மாச காட்டணும், மக்கள் வந்து என்னை தேடி வரணும். இது வந்து ஒரு ஒன் சைடட் லவ், ஒரு தலை பட்ச காதல். மக்கள் அவர் சிரிச்சோடனே அப்பா என்ன கியூட் ஸ்மைல், நெத்தியில முடி அசஞ்சா அப்பா நெத்தியில முடி, இதெல்லாம் ஒரு வைரல் ட்ரெண்டிங் ரீல்ஸ். என்னையா இது கேடு கெட்ட நிலைமையா இருக்கு. அதாவது தமிழக மக்கள் கொஞ்சம் சென்சிபிளா இருக்கணும். நம்புற நம்ம ஒரு தலைவரை நம்பி அவரை ஓட்டு போட்டு நமக்கு இருக்கிற ஜனநாயகம், இந்த ஜனநாயக உரிமைன்றது எல்லாருக்கும் கிடைச்சிடாது சாதாரணமா. ஒரு ஜனநாயக உரிமைன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த ஒரு விஷயம் நமக்கு இருக்கு இந்திய நாட்டுல, நமக்கு இருக்கு மக்கள் தமிழ்நாட்டுல. அந்த ஜனநாயக உரிமையை யூஸ் பண்ணி ஒருத்தர தலைவரா முதலமைச்சரா அந்த இடத்துல உட்கார வைக்கிறோம்னா அது நம்ம நாளைக்கு நம்ம வாழ்க்கையை பாதிக்க போகுது, நம்ம தினசரி வாழ்க்கையை பாதிக்க போகுது, நம்ம குடும்பத்தை பாதிக்க போகுது, நம்ம புள்ள குட்டிகள் ஸ்கூலுக்கு போகுது, ஆபீஸ் போறாங்க, எல்லாரையும் பாதிக்க போகுது.
ஒரு முறை ஒரு முறை ஓட்டு போடுங்க அப்படின்றாங்க. ஒரே ஒரு தடவை மட்டும் ஓட்டு போடுங்க விஜய்க்கு அப்படின்னாங்க.
இல்லையே, இன்னைக்கே இன்னைக்கே அவர் he has failed in his duty as a leader. அவர் தலைவரா ஃபெயிலியர். அவர் இன்னைக்கு தலைவரா தோத்துட்டாரு.
இல்ல இன்னும் அந்த தரப்புல விஜய் அண்ணா நாங்க உங்க கூட இருக்கோன்றதை ட்ரெண்ட் பண்றாங்க.
அதுதான் சொல்ற மக்களோட அடிமுட்டாள்தனம். ஏயா உன் குடும்பத்துல ஒரு இழப்பீடு நடந்ததுன்னா நீ இப்படி பேசுவியா? We stand with Vijay அப்படின்னு நான் கூட பார்த்தேன், ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கேன்.
ஆமா, போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு.
We stand with Vijay, we stand with விஜய்னு. நான் அந்த நான் அந்த பசங்களை எல்லாம் சின்ன பசங்கங்க, எல்லாம் காலேஜ் பசங்க. அந்த பசங்களை நான் கேட்க விரும்புறேன், உங்க அக்கா தங்கச்சி உங்க வீட்டுல யாராவது இப்படி ஒரு இழப்பு ஏற்பட்டுன்னா நீங்க we stand with விஜய்னு சொல்லுவீங்களா அப்படின்னு அந்த ஒரே ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லட்டும். இன்னைக்கு விஜய் அவர்கள் ஏன் களத்துக்கு வரல? இது ஒரு பெரிய கேள்வி. பிளஸ் ஒரு மீடியா ஹைப்ப உருவாக்குறாரு அவர். அவரோட இதுவே என்னோட மாச காட்டணும். நான் நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா அது வைரல் ஆகணும், ட்ரெண்டிங் ஆகணும்.
இப்படி இல்ல முடிஞ்சிடுச்சு, இழப்பு இல்லையா?
பெரிய இழப்பாச்சே. இன்னுமே இன்னுமே நம்ம பைத்தியக்கார ஜனங்க, பைத்தியக்கார ஜனங்கன்னு தான் சொல்லி ஆகணும். சாரி, ஏன்னா இன்னுமே இவ்வளோ இழப்பு, வரலாறு காணாத இழப்பு நடந்தும் அவருக்கு இன்னுமே சப்போர்ட் பண்றாங்க பாருங்க. இத ஒரு ஒரு பைத்தியக்காரத்தனம். அதாவது எனக்கு என் குடும்பம் முக்கியம் இல்ல, என் அப்பா அம்மா முக்கியம் இல்ல, என்னை பெத்து வளர்த்து ஆளாக்கி நான் இன்னைக்கு இங்க இருக்கேன்னா அதுக்கு என்னை உசுர விட்டு என் வளர்த்த என் அப்பா அம்மா முக்கியம் இல்ல, என் கூட பிறந்தவங்க எனக்கு என்ன ஆனாலும் எனக்கு ஒரு நல்லதோ கெட்டதோ கூட நிக்கிறவங்க அவங்க முக்கியம் இல்ல. அந்த எவனோ ஒருத்தன் அந்த அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போறானே அவன் தான் எல்லாத்தோட முக்கியம். என்னையா காமெடி இது? மக்கள் யோசிக்கணுங்க, மக்கள் யோசிக்கணும், இளைஞர்கள் யோசிக்கணும்.
இப்பவே இப்படி பண்றாங்க. அரெஸ்ட் அது மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி நடந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க?
இது கண்டிப்பா ஒரு வன்முறை வெடிக்க வாய்ப்பு இருக்கு.
இருக்கு. அரெஸ்ட் பண்ணா மிரட்டா மாதிரி இருக்கு, மிரட்டா மாதிரி இருக்கு இல்லையா?
அரெஸ்ட் பண்ணா இல்லை,
அரெஸ்ட் தொட்டா வன்முறை வெடிக்கும்ன்றது.
அதுதான் சொல்றேன். இது வந்து ஒரு மீடியா கிரேஸ், ஒரு ஹைப் அவர் உருவாக்கி வச்சிருக்காரு. ஏங்க ஒரு ஏர்போர்ட்ல இறங்குறாரு, அங்கேந்த ஒரு நாமக்கல் போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? மேக்சிமம் ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கலாம் நார்மலா, ஒரு ஒண்ணு ஒன்றரை மணி நேரம். ஆனா அவர் போறதுக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகுதே. ஏன்? இவர் கிரியேட் பண்ற மீடியா ஹைப், இவர் மீடியால அப்டேட் வர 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 இவர் அந்த ஹைப்ப கிரியேட் பண்ண பண்ண மக்கள் கூடுறாங்க. அப்ப மக்கள் கூடும்போது வண்டி நகர முடியல, வண்டி மெதுவா நகரும் போது நேச்சுரலா மீட்டிங் லேட் ஆகுது.
சோ இவர் வந்து அந்த மீடியா ஹைப்பையே விரும்பி இன்னைக்கு மக்களை அதுக்கு பலியாக்குறாரு. இவரோட ஒரு இவரோட ஒரு சுய லாபத்துக்காகவும் இவர் தன்னை மாசா காட்டிக்கணும்ன்ற அந்த ஒரே ஒரு கேடு கெட்ட விஷயத்துக்காக மக்களை இன்னைக்கு பாமர மக்களை, அப்பாவி மக்களை பலியாக்குறாரு.
இல்லை, இது என்ன தீர்வு? கைது எல்லாம் நடக்க வாய்ப்பு உண்டா? இவரை தொட முடியுமா? அரசு செய்யுமா?
அரசு செய்யுமான்றதை விட அரசு கண்டிப்பா இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இதுல என்ன பிரச்சனைனா அரசாங்கம் மேலேயே பல குத்தங்கள் இருக்கே.
இருக்கு.
அப்படின்றப்போ இன்னைக்கு அரசு என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப நானே என் மேலேயே குத்தம் இருக்குன்னா நான் இன்னொருத்தன் தப்பு செஞ்சுனா அவனை நான் எப்படி சொல்லுவேன்?
அதாவது இல்ல, பத்திரிகையாளர்கள் முதலமைச்சரை கேட்கிறாங்க, முப்பது முப்பத்தாறு உயிர் போயிருக்கு, விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவாரான்னு கேட்டதுக்கு முதலமைச்சர் நீங்க விரும்புறத என்னால பேச முடியாது அப்படின்னு கடந்து போறாரு. உரிய நடவடிக்கை எடுத்திருக்கோம், கமிஷன் அமைச்சிருக்கோம் அப்படின்னு போறாருன்னா அப்ப என்ன விஜயை பார்த்து முதலமைச்சர் உட்பட பயப்படுறாங்களா?
அதாவது இதுலதான் எனக்கு என்ன ஒரு சந்தேகம் இருக்குன்னா, விஜய் அவர்கள் திமுகவோட பி டீமோன்னு அந்த சந்தேகமை இன்னொரு இன்னும் வலியுறுத்துற மாதிரி இந்த சம்பவம் எனக்கு தோணுது. ஏன்னா நீங்க நிஜமாவே மக்களோட களத்துல நிக்கணும்னா மக்களை சந்திக்க ஏன் பயப்படுறீங்க? நிஜமாவே விஜய் அவர்கள் ஒரு அரசியல் தலைவரா தன்னை நிரூபிக்க இதை விட ஒரு பெரிய சான்ஸ் வருமா?
கட்டாயமா துன்பத்தின் போது கூட இருக்கணும்,
தன்னை மக்களோட மக்களா இருக்கிற ஒரு அரசியல் தலைவரா, நான் மக்களின் தலைவரா, ஜனநாயகனா மக்களோட நிப்பேன்னு அவர் நிரூபிக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அவருக்கு.
பயன்படுத்திக்கல.
பயன்படுத்திக்கலையா இல்ல வேணும்ட்டு நழுவினாரான்றது கேள்வி எழும்புது இந்த டைம்ல. ஏன் அவர் அங்க வரல? மக்களை பார்க்க பயமா இல்ல மக்களை பார்க்க தவிர்க்கிறீங்களா?
இல்ல அர
ஏன் அவர் வந்து இவரே திமுகக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்தா மாதிரி, ஒரு பிரௌனி பாயிண்ட்ஸ் கொடுத்தா மாதிரி தோணுது.
இல்ல சட்டத்தின்படி ஆட்சி நடக்கிறது அப்படின்றதா நம்மளுடைய நம்பிக்கை. ஒரு ஆட்சி என்பது சட்டத்தின் அடிப்படையில் நடக்கணும்னு, சட்டத்தின்படி ஒரு ஆட்சி நடக்குமே ஆனால் விஜய் அவர்கள் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும்னு நான் கேட்கிறேன்.
விஜய அவர்களை அரெஸ்ட் பண்ணிருக்கணும். He is he is to be kept under arrest until this investigation is over.
தாமதமாவதற்கு காரணம் என்ன?
தாமதம் காரணம் என்ன? திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் திரு விஜய் அவர்களுக்கும் என்ன டீலிங் போயிட்டு இருக்கு? இதுதான் என்னோட கேள்வி. ஒருவேளை பெட்டிகள் உள்ள போயிட்டு இருக்கா? இது எனக்கு கேள்வி வருது. ஏன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு முதலமைச்சரா என்ன பண்ணணும் இந்த நேரத்துல? போய் ஹாஸ்பிட்டல்ல போய் இரங்கல் தெரிவிக்கிறாரு. ஏயா இத நானும் நீயும் தானே பண்ணுவோம், ஏன் பக்கத்து வீட்டுக்காரங்க பண்ணுவான், எதிர் வீட்டுக்காரன் பண்ணுவான், இது ஒரு முதலமைச்சர் வரணுமா? நான் கேக்குறேன், ஒரு முதலமைச்சரா நீ என்னையா பண்ணணும்? அந்த இடத்துல ஆக்ஷன் எடுக்கணும். You have to take the action on the concerned people. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் சம்பந்தப்பட்ட நபர்களையும் உடனடியாக அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும். அதுதான் ஒரு முதலமைச்சரோட அதிகாரம். எதுக்கு ஆட்சி அதிகாரம் அவருக்கு?
ஒரு சாதாரண ஒரு நபரா எல்லார்கிட்டயும் வந்து பேசி எனக்கு மனசு வலிக்குது, தூக்கமே வரல, வீட்டுல இருக்க முடியல, இங்க கிளம்பி வந்துட்டேன், இத பேசுறதுக்காக உன்னை முதலமைச்சர் சீட்ல உட்கார்ந்து வச்சிருக்கோம். ஏன் இன்னும் ஆக்ஷன் எடுக்கல? ஏன் இன்னும் ஒருத்தர் கூட அரெஸ்ட் ஆகல? திரு விஜய் அவர்களை விடுங்க, ஏன் இன்னும் சம்பந்தப்பட்ட யாரையுமே அரெஸ்ட் பண்ணலையே? ஏன்? இது முதலமைச்சரோட ஃபெயிலியர், முதலமைச்சரோட பெரிய ஃபெயிலியர் மாடல் இந்த திமுகவோட திராவிட மாடல். இதுக்கு யார் பலி? பாமர மக்கள். சோ இன்னைக்கு இது ஒரு பெரிய கேள்வியா எழும்புது. நான் என்ன சொல்றேன், அவங்க அந்த இடத்த கொடுத்தாங்க, நீங்க அந்த இடம் இப்ப வந்து தாவைக்கின தவெகவினர் மனு கொடுக்கறாங்கல்ல, ஏயா இன்னைக்கு வந்து மனு கொடுக்கறலையா?
ஆமா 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 மனு கொடுக்குறாங்க. ம்.
இன்னைக்கு இன்னைக்கு உன் மேல குத்த வந்துட போதோ, உன் தலைவர் அரெஸ்ட் ஆக போறாங்களோ அப்படின்னு உனக்கு உன் மேல வெந்நீர் ஊத்தும் போது மட்டும் இப்ப வலிக்குதுல, இப்ப வலிக்குதுல, இப்ப மட்டும் என்னையா போய் ஹைகோர்ட்ல மனு கொடுக்குற, சுப்ரீம் கோர்ட்ல மனு கொடுக்குற, அந்த இடம் எங்களுக்கு போதுமான இடம் இல்ல, அத அலோகேட் பண்ணும்போதே தெரியலையா உனக்கு? அலோகேட் பண்ணும்போது ஓ மக்கள் எப்படி இது வரைக்கும் மீட்டிங்ல மக்கள் எப்படி கூடியிருக்காங்க, மக்களோட ஆரவாரம் சலசலப்பு எப்படி இருக்கு, மக்களோட மூவ்மெண்ட் எப்படி இருக்கு, மாப் சைக்காலஜி உனக்கு தெரியாதா? அதை தெரிஞ்சு நீ ஏன் அந்த இடத்துக்கு தாவேக்காவினர் ஒத்துட்டாங்க? அரசு இவங்க கேட்ட இடத்த மறுத்துட்டாங்க. Okay, light house, bus stand, உழவர் சந்தை எல்லாம். ஆனா இந்த இடத்த கொடுத்தாங்கல்ல, இந்த இடம் எங்களுக்கு சரியான இடம் இல்ல, நாங்க இங்க வைக்க மாட்டோம்னு மறுக்க வேண்டியதானே. சோ மக்கள் என்ன வேணா ஆட்டம், மக்கள் ஒழியட்டும், என் ரசிகனா இருந்தாலும் அவன் அழியட்டும், அவன் குழந்தையா இருந்தா என்ன, கர்ப்பிணி பெண்ணா இருந்தா எல்லாம் ஒழிஞ்சு போட்டோம், அவன் என்ன வேணா ஆட்டும், எனக்கு கவலை இல்லை, எனக்கு மாசு காட்டணும், நான் அங்க வந்து ஒரு ஹீரோ மாதிரி நிக்கணும், ஸ்பீச் கொடுக்கணும், அது வைரல் ஆகணும், ட்ரெண்டிங் ஆகணும், மக்கள் எக்கேடு கெட்டு போகணும். நான் வந்து ஸ்பீச் கொடுப்பேன், நான் நேரா போவேன், என் லக்ஸுரி சொகுசு வண்டியில போவேன், சொகுசு பிரைவேட் ஜெட்ல போவேன், வீட்டுக்கு போவேன், நல்லா தூங்குவேன். இதானே, இதான் ஒரு தலைவர் லட்சணமா? இதுதான் ஒரு தலைவருக்கு அழகா? நீ ஒரு தடவை கூட எலெக்ஷன்ல இன்னும் போட்டி இல்ல, நீ ஒரு தடவை கூட எந்த பொசிஷன்லயும் இல்ல தமிழ்நாட்டுல அரசுல. இதுக்கு முன்னாடியே இந்த ஆட்டம் ஆடுற திரு விஜய் அவர்கள் நாளைக்கு தப்பி தவறி ஏதாவது ஒரு பதவி வந்துட்டா தமிழ்நாடு ஐயோ ஒருத்தர் கிட்ட படுறது போறோம்பா, வேண்டவே வேண்டாம் இந்த கதையை, இத்தோட க்ளோஸ் பண்ணணும். மக்கள் மக்கள் விழித்து எழுந்துக்கணும், ஒரு ஒரு குடும்பத்தோட அவல நிலைய பார்க்கணும். இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள், இந்த இளைஞர்கள், நான் இளைஞர்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் எடுக்கிறேன், we stand with Vijay, we stand with விஜய்னு போடுறீங்க இல்லையா? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் சொல்றேன், நீங்க எல்லாரும் இளைஞர்கள் தானே, ஒரு நாள் லீவை போட்டு கரூருக்கு போங்க. கரூர்ல போயிட்டு அந்த ஒரு ஒரு மக்கள் இழப்பான குடும்பங்களோட பேசுங்க, என்ன ஆனது பேசுங்க, அவங்க வலிய புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் we stand with Vijaya இல்லையான்னு டிசைட் பண்ணுங்க.
இன்னைக்கு மக்கள் களத்துல நடக்கிறத கண்ணை திறந்து பார்க்கணுங்க. கண்ணை மூடிட்டு ஒரு கனவு உலகத்துல இருக்காங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுல இன்னைக்கு அவல நிலை. இவ்வளோ படிச்ச மக்கள் இருக்கும்போது, இவ்வளோ ஒரு நல்ல உலக விஷயம் தெரிஞ்ச மக்கள் இருக்கும்போது, மக்கள் ஒரு பைத்தியக்காரத்தனமா ஒரு அறிவில்லாத ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜனநாயக உரிமை, அந்த வாக்குரிமைன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு உரிமை. அதை வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமா நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இன்னைக்கு அது வந்து ஒரு அரசியல் நிகழ்வா மட்டும் பார்த்து அதை நடத்தியிருந்தா நல்லா இருக்கும். அத திரு விஜய் அவர்கள் இனிமே அதையும் திரு அண்ணாமலை அவர்கள், பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு, இந்த வீக்கெண்ட் விஷயம் வேண்டாம்.
சொன்ன வேண்டாம்.
இதுவுமே திரு விஜய் அவர்களோட ஒரு ஹைப் ஹைப் மென்டாலிட்டி, ஒரு ஹைப் பைத்தியம் அவரு. நான் வந்து நான் வந்தாலே ஹைப்பானுப்பா, திரும்பினா ஹைப்பானோ, சிரிச்சா ஹைப்பானோ, நிந்தா ஹைப்பானோ, பேசினா ஹைப்பானோ. சோ ஒரு ஹைப் பைத்தியம் அவரு திரு விஜய் அவர்கள். சோ அதனால தானே சாட்டர்டே சண்டே, அதான் மக்களை பத்தி யோசிக்கிறது இல்ல. சாட்டர்டே சண்டே எனக்கு ஹைப்பானோ, சாட்டர்டே சண்டே வச்சாதான் மக்கள் கூட்டம் வரும். இதே ஒரு வீக் டேஸ் வச்சிருந்தா இந்த கூட்டம் வந்திருக்குமா? எதுக்காக அவர் வேணும்ட்டே சாட்டர்டே சண்டே வைக்கிறாரு? அந்த கூட்டத்தை காமிக்கணும், அந்த மாசை காட்டணும். எதுக்காக வேணும்ட்டு டிலே பண்ணி வராரு? அந்த டிலே ஆக ஆக மக்கள் கூட்டம் கூடுது. அன்னைக்கு கூட நிறைய பேர் பதிவுல சொல்றாங்க, ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் அவ்வளவு கூட்டம் இல்லை, ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு மேலதான் பயங்கர கூட்டம் வர ஆரம்பிச்சதுன்னு. எதுக்கு அவ்வளவு தாமதம் பண்றாங்க? வேணுக்குனே வேணுக்குனே மக்கள் கூட்டம் கூடணும், எனக்கு அந்த மாசை காட்டணும். எப்பவுமே ட்ரோன் ஷாட் நீங்க பாருங்க, ஏதாவது ஒரு அரசியல் கட்சி மீட்டிங்ல இப்படி இவ்வளவு ட்ரோன் ஷாட் பார்த்திருக்கீங்களா? ஏன் ட்ரோன் ஷாட்? உங்க மாசை காட்டணும். சோ உங்க சுயநலத்துக்காக, உங்க ஹைப்புக்காக, உங்க மாச காட்டுறதுக்காக பிச்சைக்கார புத்தி பாமர மக்களோட வாழ்க்கைய வளருது. இந்த இது இதோட முடியணும். இதுக்கு மேல தமிழ்நாட்டிலையும் எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
இவ்வளவுக்கு பிறகும் இப்பவும் மக்களை சந்திக்காம இருக்கிறத வந்து என்ன பாக்குறாங்க ஊடகங்கள்ல பாக்குறீங்களா?
அதாவது இதை விட ஒரு படு கேவலமான விஷயம், கேடு கெட்ட விஷயம் என்னன்ற யோசிக்கிற அளவுக்கு நேத்து ஒரு ட்வீட் பாக்குறேன். அவர் தளபதி அவர்கள் சாப்பிடல ரெண்டு நாளா, தூங்கல அப்படின்னு ஒரு ட்வீட்டு. இதுக்கு பல பத்தாயிரம் இருபதாயிரம் லைக்கு, ஷேரு, கமெண்ட், சப்ஸ்கிரைப். ஏயா நான் கேட்க விரும்புறேன், இதை லைக்கு, கமெண்ட், ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணவங்கள அறிவே இல்லையாயா? அறிவே இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு குழந்தை குட்டி இருக்கா? உங்களுக்கு அக்கா தங்கிகள் இருக்காங்களா? வீட்டுல அப்பா அம்மா இருக்காங்களா? நாளைக்கு நாளைக்கு உன் பிள்ளைக்கோ நாளைக்கு உங்க அக்கா தங்கச்சிக்கோ இதே மாதிரி ஒரு விஜய் இதே மாதிரி ஒரு விஜய் அவர்கள் கூட்டத்துக்கு போய் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? என்ன நிச்சயம்? ஒத்த கேள்வி கேட்கிறேன். நாளைக்கு உங்க வீட்டினாருக்கு, உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைக்கு, அப்பா அம்மாக்கு, தங்கச்சிக்கு, அண்ணன் தம்பிக்கு விஜய் அவர்கள் கூட்டத்துக்கு கூட்டிட்டு போறீங்க. இதே மாதிரி ஒரு நெரிசல்ல அவங்க பலியாக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இன்னுமாயா புத்தி வரல உங்களுக்கு? இன்னுமாயா we stand with Vijay, we stand with my ஃபேமிலின்னு போடியா, we stand with my Tamil மக்கள்னு போடியா, we stand with தமிழன்னு போடியா? நீ சரியான தமிழனா இருந்தா ஏன் கொஞ்சம் யோசிங்கய்யா ப்ளீஸ். மக்களே கொஞ்சம் தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். இதுக்கு மேலாவது விழித்து எழுந்துங்க, எழுந்துருங்க இளைஞர்கள். Please please stand up for your people, stand up for Tamil Nadu in this time please.
தொடர்ந்து பேசலாமா? நன்றி.
நல்லதுமா.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.